Hey guys, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, உங்கள் காதலில் நிறைய தடங்கள் இருக்குது. அதாவது இப்போ அந்த காதல்னால உங்களுக்கு வலிகள் அதிகமாக இருக்குது. அந்த பர்சன் வேணும்னு நினைக்கிறீங்க, ஆனால் உங்களுக்கு ரொம்ப பயமாக இருக்குது. திரும்ப அவங்க எப்படி எங்கிட்ட வந்து பேசுவாங்க, திரும்ப எப்படி நாங்கள் சேருவோம், இந்த மாதிரி பயம் உங்களுக்கு அதிகமாக இருக்குது. உங்கள் மேலேயே உங்களுக்கு நம்பிக்கை இல்லாமல் இருக்குது. நீங்கள் ரொம்ப லோவர் வேல்யூவாக இருக்கீங்க, லோ வைப்ரேஷனில் இருக்கீங்க, ப்ராப்பராக உங்களால் manifestation பண்ண முடியலை, உங்களுக்கு அந்த காதல் வேணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க, ஆனால் உங்களால் கான்சென்ட்ரேட் பண்ண முடியாமல் இருக்குது. அப்படின்னா பல தடைகளையும் தாண்டி உங்களுக்கு என்ன வேணுமோ அந்த விஷயத்தை ரொம்ப ஈஸியாக இது உங்களுக்கு ஈர்த்து கொடுக்கும் இந்த 4 வார்த்தை. நம்ம வீடியோக்குள்ளாடி போக முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். இந்த வார்த்தை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தினமும் சொல்லிக்கிட்டே வர வர உங்களை நீங்கள் அதிகமாக பிலீவ் பண்ண ஆரம்பிப்பீங்க. செல்ஃப் love அதிகமாக ஆரம்பிக்கும். அதே மாதிரி ரொம்ப பயம் இருக்குது, பதட்டம் இருக்குது அப்படின்னா அது எல்லாமே விலகும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்குள்ளாடி ஒரு தன்னம்பிக்கை கிடைக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி நிறைய பேர் வந்து உங்களை அதிகமாக காயப்படுத்திட்டு போயிருப்பாங்க, அதுலேருந்து வெளியே வர முடியாமல் இருந்திருக்கும். அதுலேருந்து எல்லாமே உங்களுக்கு இது ஒரு மருந்தாக இருக்கும் இந்த 4 வார்த்தை. நீங்கள் இந்த 4 வார்த்தைகளை எப்போ வேணும்னாலும் நீங்கள் பயன்படுத்தலாம். எப்பெல்லாம் உங்களுக்கு ஃப்ரீ டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் நீங்கள் பயன்படுத்துங்க. முதல்ல வந்து உங்களுக்காக இந்த வார்த்தைகளை பயன்படுத்துங்க. எடுத்ததுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நினைக்கக்கூடிய குறிப்பிட்ட பர்சனுக்காக பயன்படுத்தாதீங்க. ஏன்னா நீங்கள் ஹீல் ஆனால் மட்டும்தான் அந்த பர்சனை வந்து ஈர்க்க முடியும். உங்களுக்குள்ளாடி அந்த பயம் பதட்டம் எல்லாம் இருக்கிறப்போ வந்து திரும்ப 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 நீங்கள் ஏதாவது மெத்தட்ஸ் எடுத்து பண்ணால் கூட நீங்கள் நெகட்டிவாக தான் வந்து யோசிப்பீங்க. அது உங்களுக்கு நெகட்டிவாக தான் நடக்கும். அப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன பண்ணுங்க அப்படின்னா கொஞ்சம் டேஸுக்கு இந்த வார்த்தைகளை உங்களுக்காக நீங்கள் பயன்படுத்துங்க. உங்களுக்காக பயன்படுத்துகிறப்ப உங்களுக்குள்ளாடியே நல்ல சேஞ்சஸ் வந்து கிடைக்கிறத உங்களால் உணர முடியும். நம்ம இப்போ பார்க்க போகிறது hooponoponomethod. இப்போ இந்த 4 வார்த்தை என்னென்னு பார்க்கலாம். I am sorry, please forgive me, thank you, I love you. இந்த வார்த்தைகளை நீங்கள் எப்பெல்லாம் உங்களுக்கு ஃப்ரீ டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் இந்த வார்த்தைகளை ரிப்பீட்டடாக நீங்கள் சொல்லிக்கிட்டே வாங்க. ரிப்பீட்டடாக சொல்ல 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 என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்குள்ளாடியே நீங்கள் ஹீல் ஆகிறத உணர முடியும். அதாவது உங்களுக்குள்ளாடி வலி வேதனைகள் இருக்கும், சில பயங்கள் இருக்கும், அதெல்லாமே வந்து நீங்கும். அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு விஷயத்துக்காக நினச்சி இந்த hooponoponomethod பண்ணுறீங்களோ, இப்போ நினைக்கக்கூடிய குறிப்பிட்ட பர்சனுக்கு உங்கள் மேலே அதிக வெறுப்பு கோபம் எல்லாமே இருக்கும். ஸோ அந்த பர்சனுடைய ஃபோட்டோவை பார்த்துட்டு இந்த வார்த்தைகளை நீங்கள் ரிப்பீட்டடாக சொல்லிட்டு வர வர என்ன ஆகும் அப்படின்னா அவங்களுக்கு உங்கள் மேலே இருக்கிற கோபம் வெறுப்பு எல்லாமே விலகி அவங்களுக்கு திரும்ப உங்கள் மேலே அதே அட்ராக்ஷன் வர ஆரம்பிக்கும். நீங்கள் 21 டேஸுக்கு வந்து இதை ஃபாலோ பண்ணிக்கிட்டே வாங்க. 21 டேஸ் வந்து கண்டினியூவாக இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டே வர வர என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்குள்ளாடி இருக்கக்கூடிய, அதாவது உங்களுடைய சப்கான்சியஸில் பதிஞ்சிருக்கக்கூடிய நெகட்டிவ் தாட் எல்லாமே வந்து ரிமூவ் ஆகும். அதே மாதிரி நீங்கள் நல்ல ஒரு பாசிட்டிவான பர்சனாக வந்து ஃபீல் பண்ணுவீங்க.
நீங்கள் எவ்வளோ நாள் வேணும்னாலும் இதை கண்டினியூவாக நீங்கள் சொல்லிக்கிட்டே வரலாம். நல்ல ஒரு சேஞ்சஸ் வந்து கண்டிப்பாக நீங்கள் பார்ப்பீங்க. ஓகே கைஸ், தேவைப்படுறவங்க இதை பயன்படுத்தி பாருங்கள். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். வீடியோவை தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.